மேம், இன்னைக்கான டாபிக் அப்படின்னு சொல்றதை விட உங்க ஆத்துல நடந்த அந்த பூஜை சுந்தரகாண்ட பாராயணம் நீங்க பண்ணீங்க, நிறைய பேர் வந்து அதுல கலந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு இல்லத்துல சுந்தரகாண்ட பாராயணம் பண்றதால என்ன பலன், அதை கேட்கறதால என்ன பலன்னு மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா ராமாயணம் கேட்கறது. ஏன்னா எல்லாராலையும் அதை உட்காந்து சொல்ல முடியாது. ஒரு சுந்தரகாண்ட பாராயணமோ இல்லை ஒரு சீதா கல்யாணமோ ருக்மணி கல்யாணமோ நாராயணியம் படிக்கிறதோ இதையெல்லாம் எதுக்காக நம்ம வீட்டில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா,
வியூவர்ஸே நிறைய பேர் இருக்காங்க. மேம் வந்து இன்னைக்கு என்ன தகவல் நமக்காக கொடுக்க போறாங்க அப்படின்றத கேட்கறதுக்கே அத்தனை பேர் இருக்காங்க.
நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் கூப்பிட்டு சுந்தரகாண்ட பாராயணம் பண்ணுங்கள். ரொம்ப நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கிறதுக்காகவே இந்த எபிசோட் நான் பண்ணேன். நான்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம். மேம், இன்னைக்கான டாபிக் அப்படின்னு சொல்றதை விட உங்க ஆத்துல நடந்த அந்த பூஜை சுந்தரகாண்ட பாராயணம் நீங்க பண்ணீங்க, நிறைய பேர் வந்து அதுல கலந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு இல்லத்துல சுந்தரகாண்ட பாராயணம் பண்றதால என்ன பலன், அதை கேட்கறதால என்ன பலன்னு மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
நான் வந்து அம்மா சமீபத்தில் என் வீட்டில் பண்ணியிருந்தேன். அசோக் நகரில் மைதிலி பாஸ்கர்னு இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து சுந்தரகாண்டம் படித்தாங்க. பொதுவாக வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லை மனக்கவலைகள், எத்தனையோ எத்தனையோ கிரக கோளாறுகள், இது எல்லாமே நமக்கு இருக்கும். ஒரு மனிதனாக பிறந்தால் எல்லாருக்கும் இருக்கும். இதில் நமக்கு பகவான் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா ராமாயணம் கேட்கறது. ஏன்னா எல்லாராலையும் அதை உட்காந்து சொல்ல முடியாது. அதை கற்றுக்கிறவங்க நமக்கு சொல்லித்தராங்க சொல்லித்தராங்க இல்லை அவங்க சொல்கிறத நம்ம வந்து கேட்கலாம். ஸோ நம்ம கோவிலில் போய் உபன்யாசம் கேட்குறோம், ஆன்மீக சொற்பொழிவெல்லாம் நம்ம கேட்குறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வீடுகளில் நம்மளுடைய வீட்டில் ஒரு சுந்தரகாண்ட பாராயணமோ இல்லை ஒரு சீதா கல்யாணமோ ருக்மணி கல்யாணமோ நாராயணியம் படிக்கிறதோ இதையெல்லாம் எதுக்காக நம்ம வீட்டில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, வீட்டில் வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனுக்காகவும் அண்ட் நம்மளுடைய சொந்தங்களை எல்லாம் கூப்பிட்டு இப்போ ஒரு வீட்டில் ஒரு ராமாயணம் படிக்கும்போது அதை ஒரு பத்து பேரை நம்ம கேட்க வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் நமக்கு கண்டிப்பாக அது ஒரு புண்ணியம்தான். இப்போ சுந்தரகாண்டம் அப்படிங்கிறது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டு நான் அந்த காரியத்தில் நமக்கு ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுந்தரகாண்டம் வந்து வீட்டில் படிப்பாங்க. நிறைய பேர் அந்த புக்கை வச்சுன்னா அவங்களே படிப்பாங்க. ஒம்பது நாள் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஒரே நாளில் படித்து முடிக்க முடியாது. ஸோ அந்த சுந்தரகாண்டம் வந்து ஃபுல்லாக படிக்கணும் அப்படின்னா நம்ம தனியாக உட்காந்து படிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நைன் டேஸ் ஆகும், நைன் டு டுவெல் டேஸ் ஆகும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த டுவெல் டேஸ் முடிக்கிறச்சு எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு வெத்தலைப்பாக்கு கொடுத்து அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஸோ ஸோ ராமருடைய இது அப்படின்னாலே ஜெயம்தான் அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஒரு ஒரு காரியத்தை நமக்கு வெற்றி அடைவதற்கு ஆஞ்சநேயரை நம்ம வந்து வணங்குறோம். ஸோ ராமரை ராமரை பற்றின விஷயங்களை சொல்கிறது சுந்தரகாண்டத்தில் நிறையா இருக்குது இல்லையா? பால்ய காண்டம் இருக்குது, யுத்த காண்டம் இருக்குது, எல்லாமே வீட்டில் ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுந்தரகாண்ட பாராயணம் பண்ணுவாங்க.
ஜென்ரலா பொதுமக்கள் வந்து இது அவங்களோட வீட்டுல பண்ண முடியுமா?
யார் வேணாலும் பண்ணலாம். இப்போது நான் சொன்னேன் இல்லையா, அவங்க மைத்லி பாஸ்கர் அசோக் நகரில் அவங்க விசாகா ஹரி ஸ்கூல் வச்சுருக்காங்க. விசாகா ஹரி ஸ்கூலில் அவங்க வந்து கிளாஸும் எடுக்கிறாங்க. அந்த மைத்திலிங்கிறவங்க ஸ்லோக கிளாஸ் வந்து எடுக்கிறாங்க. அவங்க பாகவதமும் சொல்லித்தராங்க. நம்ம ஆன்லைனில் வேணாலும் அவங்கள்ட்ட கிளாஸில் சேர்ந்துக்கலாம். இல்லை அவங்கள நம்ம கூப்பிட்டோம்னா அவங்க ஒரு குரூப், எனக்கு வந்து அவங்க ஒரு பத்து பேர் அவங்க குரூப் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒருத்தர் ரொம்ப நல்லா இருந்தது அது கேட்கறதுக்கு. நான் சில வீடியோஸ் எடுத்திருக்கேன், நான் கிளிப்பிங்ஸ் கொடுக்குறேன், ஸ்ரீவித்யா அதை பா போடுவாங்க உங்களுக்கு. அதை கேட்கறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. நம்மளால் வந்து உட்காந்து படிக்க முடியல அப்படிங்கிறவங்க வீட்டில் இந்த மாதிரி சுந்தரகாண்டம் பண்ணலாம். உங்கள் வீட்டில் கல்யாணங்கள் வரல அப்படின்னா ருக்மணி கல்யாணம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான குரூப்பெல்லாம் வந்து பண்ணுவாங்க. நாராயண எங்கள் வீட்டில் நான் நாராயணியமும் பண்ணியிருக்கேன். இவங்களே தான் வந்து பண்ணாங்க எனக்கு நாராயணியமும். ரொம்ப நல்லாயிருக்கும் நாராயணியம் பண்ணுற செய்வோம். கதை கிருஷ்ணர்து, நாராயணியம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிருஷ்ணர்து, சுந்தரகாண்டம் வந்து ராமர்து. ஸோ ஒரு நம்மளுக்கு நமக்கு இருக்கிற இந்த பிஸி பிஸி ஷெடியூலு, எத்தனையோ வேலைகள், இது எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த கதைகள், அவங்க சொல்லக்கூடிய அந்த வர்ணனைகள், ராமரை வந்து எப்படி ஆஞ்சநேயர் போய் சீதையை பார்த்தாரு, அதெல்லாம் நமக்கு கேட்கும்போது நம்ம நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு பத்து மணி நேரம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ரெண்டு நாளாக நாங்கள் பண்ணோம். ஏன்னா மொத்தமாக படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக பண்ணோம். காலைல எட்டு மணிக்கு ஆரம்பித்து ஒன் தேர்ட்டி முடித்தோம். இது மாதிரி டூ டேஸாக பண்ணோம்.
சிறப்பு மேம். அந் அந்த ரெண்டு நாளுமே நீங்க செய்யக்கூடிய நெய்வேத்தியங்கள் என்ன? ராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் என்னென்னலாம் நீங்க பண்ணீங்க?
ஆ ஆஞ்சநேயருக்கு வடமாலை சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு ஐம்பத்தோரு வடமாலை போட்டிருந்தோம். ஆஞ்சநேயர் படத்தில் ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் நெய்வேத்தியம் பண்ணோம். ஃபுல்லாகவே ட்ரை ஃப்ரூட்ஸ் தான். ஸோ ஒரு ஒரு அந்த ஸ்லோகம் முடிஞ்ச உடனே அவங்களே சொல்லுவாங்க இப்போ நெய்வேத்தியம் பண்ணுங்கன்னு. அதை என் ஹஸ்பண்ட் உட்காந்து பண்ணார் சித்தையா.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பு. ஏன்னா இது நம்ம செஞ்சோம் நம்மளோட முடிஞ்சுது அப்படின்னு இல்லாம மக்களுக்கும் இதை தெரிய வைக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துல.
ஏன்னா நான் நான் வந்து ஸ்ரீவித்யா, நம்ம ஆன்மீகம் பரிகாரம் வந்து நிறைய பேர் வந்து ஃபாரின்ல இருக்கிறவங்க பார்க்குறாங்க.
ஆமா,
ஸோ என்னை நேரில் பார்க்கறச்சையும் சொல்லுவாங்க, மேடம் எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், எங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா இல்லை, வீட்டில் பெரியவங்க இல்லை, நீங்கள் சொல்கிற விஷயத்த நாங்கள் எடுத்து நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு நீங்கள் கனடாவில் இருக்கீங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் இந்த சுந்தரகாண்டம் உங்கள் வீட்டில் வந்து பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்கள் கேட்டுக்கோங்க. நான் அந்த திவ்யா ஹரி அப்படிங்கிறவங்க தான் அட்மினாக இருக்காங்க. ஸோ அவங்க நீங்கள் யார் என்ன காண்டாக்ட் பண்ணீங்களோ அவங்க ஃபோன் நம்பரும் நான் ஷேர் பண்ணுறேன். அங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இது பண்ணுறாங்க நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க கண்டிப்பாக. ஆனால் நம்ம வந்து சுவாமி விஷயத்தை பேசுகிறதோ இல்லை கேட்குறதோ இல்லை மற்றவங்களுக்கு சொல்கிறதோ அதுவே புண்ணியம்தான். அதனால் இந்த வீடியோ பதிவை பார்க்குற அத்தனை பேருக்கும் இது போய் சேருது அப்படின்னா எனக்கும் அதில் ஒரு சின்ன சுயநலம் தான். ஏன்னா எனக்கு அந்த புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு.
நிச்சயமா மேம், கண்டிப்பா. ஏன்னா உங்களுடைய வியூவர்ஸே நிறைய பேர் இருக்காங்க. மேம் வந்து இன்னைக்கு என்ன தகவல் நமக்காக கொடுக்க போறாங்க அப்படின்றத கேட்கறதுக்கே அத்தனை பேர் இருக்காங்க. ஸோ ஒரு நல்ல விஷயத்த நம்ம கொண்டு போய் சேர்க்கும் போது அவங்க அதை செய்யறாங்க செய்யல, நம்ம வந்து கொடுக்கும் போது அவங்க மனசுல அந்த எண்ணம் வருது இல்லையா, இது நம்மளும் செஞ்சிருக்கலாம், செஞ்சா நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற அந்த தோணலே நமக்கு கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் ஆன்மீகத்துல.
ஆமாம் சரி, ஆமாம். இல்லை கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு சென்னையிலலாம் இருக்கீங்கன்னா உங்களை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் கூப்பிட்டு சுந்தரகாண்ட பாராயணம் பண்ணுங்கள். ரொம்ப நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கிறதுக்காகவே இந்த எபிசோட் நான் பண்ணேன். நான் ரொம்ப பிளிஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப டிவைனாக இருந்தது. அதை எப்படி வார்த்தைகளால் சொல்லணும் எனக்கு தெரியல. எனக்கு வந்து ராதா சங்கர்னு ஒரு மாமி, அவங்க நான் பாரத் விகாஸ் பரிஷத்தில் இருக்கும்போதுலேருந்தே எனக்கு தெரியும். அவங்கள ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக எனக்கு தெரியும். ஸோ அவங்க தான் இதை எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. So special thanks to Radha.
Thank you ma'am. உங்களுடைய அனுபவத்தையும் உங்க இல்லத்துல நடந்த சுந்தரகாண்ட பாராயணத்தை மக்களுக்கு பகிர்ந்துட்டு பகிர்ந்துகிட்டதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
Thank you.